இந்த ஸ்பீடாக பிஸ்க்குன்னு உள்ள மூவரும் காற்று தான் வருது சார்படம் இந்த சார் படத்துக்கு போஸ் வெங்கட் மாமா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு வந்து கதை சொல்ல வந்தவர் கதை கேப்டே ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த அப்புறம் ஒரு நல்ல ஒரு கல்வி சம்மந்தமான ஒரு படம் நடித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அவர் வந்து டைரக்டராக வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே நல்லா சொல்லிக் கொடுத்து அவர் கதை சொல்லும் போதே நடித்து காட்டி தான் சொல்லி கொடுத்தாரு அதேமாரி டக்கு டக்குன்னு ஒரு முப்பது முப்பத்தொன்னு நாள் ஸ்பீடு ஜெட் எஃபெக்டில் தான் படம் எடுத்தார் அதுவும் நல்ல தரமான ஒரு படமாக நல்லா நீட்டாக எடுத்திருக்காரு அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இங்கே வந்திருக்க வெற்றி வெற்றிபாரான் சார் அவர் வந்து சார் படத்துக்கு அவர் தான் சாரு வெற்றிமாறன் அப்படின்னு போட்டதுனால தான் அது சாருனே வெளியில் தெருது இல்லைன்னா சார் என்ன சார் சார் அப்படின்னால அது சாருன்னு அந்த உறக்க குரல் வந்து நம்ம அண்ணன் வெற்றிமாறன் அண்ணன் மூலியமாக தான் அது வந்திருக்கு அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அதேமாதிரி இப்படி வந்து நல்ல உறக்க பேசுகிறா நல்லா உற்சாகமாக பேசுகிறா அப்படின்னு என்னை தூண்டி தூண்டி விட்டுட்டு இருக்க நண்பர் விஜய் சேதுபதி அவர்கள் அன்னைக்கு கூத்துப்பற்றில் இருக்கும்போது எப்படி என் நாடகத்தை உட்காந்து இப்படி பார்ப்பாரு அவர் ஒரு ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து இப்படியே பார்ப்பாரு வந்தனடே மினி சூப்பராக பண்ணடா நல்லா பண்ணியிருக்கடா அப்படின்னு அன்னைக்கு உற்சாகப்படுத்தினார் வரையும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அதனால் வந்து அவர் வந்து எப்பவுமே ஒருத்தருக்கு கை கொடுக்கணும்னா அவரும் சரி வெற்றி அண்ணனும் சரி அவர் வந்து எல்லாமே ஒருத்தரை கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நம்ம விஜய் சேவனே அதுமாரி அவரும் வந்து நிறைய பேருக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுட்டுருக்காரு நானும் மாரி தூக்கி விடலான்னு ரெண்டு பேர்த்துக்கு கை கொடுத்தேன் பார்த்தா என் காளாகப்பூ சாரி விட்டாங்க அதனால் கை கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு கை கொடுக்கணும் அதில் வந்து அவர் அண்ணன் வந்து கரெக்டாக கொடுத்து விட்டுக்குறாங்க அதேமாரி இன்னொன்று சொன்னார் ரொம்ப மறக்கவே முடியாது நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அப்படியே நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு ஒரு கிறுக்கு வந்து அப்படியே காலை காலைப்பிடிச்சியில் தூட்டாங்கல்ல அப்படியே கீழே விழுந்தேன் திருப்பி என்னையை வந்து ஒரு அரவனை வச்சு தூக்கி விட்டதில் நம்ம ஜெய் சேதுபதி அவர்களுக்கு விரும்புங்கு என்னென்னா ஃபோன் அடிச்சு நான் ஃபோன் அடித்தோன்னே வர சொல்லுங்கள் எப்படிமே தே ஏன்டா கொஞ்சம் நல்லா தான் இப்போ ஒன்றை பேசுகிறேன் எனக்கு டயர்டாகிடுது அப்படின்ல இல்லை முதல்ல பேசும்போது நல்லா உற்சாகம் நல்லதா கெட்டதோ நல்ல உறக்க பேசு நல்லா பேசு நாலு பேர்த்து புரிகிற மாதிரி பேசு அவங்க ம மகிழ்ச்சி படத்தோம் இல்லைன்னா அவங்க கோவப்படுத்தும் ஆனால் அவங்க இப்போ பேச்சை கேட்டு டயர்டாக ஏறக்கூடாது டயர்டாக உட்காந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி இப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாலாம் ஒரு பத்து செகண்ட் தான் பேசுவேன் இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன்னா அது காரணம் வந்து அவர் தான் ஏன்னா அப்பப்போ வந்து ஃபோன் பண்ணி நம்ம கொஞ்சம் தொங்கி இருக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்குவேன் அந்த அந்தளவுக்கு ஒரு இன்ன வரையும் அந்த இது அந்த பண்பு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இன்ன வரையும் அவர் கொடுக்குற கை வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கார் அது அதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் நட்டி அண்ணன் நட்டி அண்ணை வந்து அவர் கூட சேர்ந்து படம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது ஏன்னா மகாராஜாவில் போட்டு அட்டின்னு நொறுக்கி விட்டார் மகாராஜா படத்தில் பார்த்தா அவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஃபர்ஸ்ட்டு அந்த கேரக்டர் அவர் இல்லை அந்த கேரக்டரை வந்து இது ஒரு திருட்டு கேரக்டராக இருக்கு வேண்டு ஆனா வச்சார் பாருங்க ஒரு ட் இல்லை அவர் இப்படி பயங்கரமாக ஹீரோ போயிட்டார் அதனால் அவர் அருமையாக பண்ணியிருந்தார் அண்ணன் சூப்பர் அந்த மகாராஜா டீமுக்கே வாழ்த்துக்கள் நல்லா வந்தேன் அண்டு வந்திருக்க மற்ற பெரியவங்கள் அண்ணன் அம்மா கிரியேஷன் சிவா அண்ணன் என்னையோட நெருக்கடியான பல சமயத்தில் என் கூட இருந்திருக்கிறாரு அதுக்கு ரொம்ப நன்றினே அதுமாரி தனஞ்சய் அண்ணன் எனக்கு அவர் சொல்ல மாதிரி கலகலப்புல இருந்து இன்ன வரையும் நட்பு தொடருது அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான நட்பாக இருக்கணும் அதுமாதிரி நீங்கள் சொன்னீங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இனிமேல் வந்து உங்களுக்கு எந்ததும் அதேமாதிரி எனக்கும் அதேமாரி பக்கத்தில் ஒரு சின்ன இடம் இருக்குது புகாரெலாம் வந்தால் நம்மளே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடைகளை வந்து இவ்வளோ நிறைவாக ஒரு நல்ல நிகழ்ச்சியாக நடக்குது அப்படின்னா ஒரு முக்கியமாக அந்த ரெண்டு ஜீவன்கள் தான் காரணம் அண்ணன் வெற்றிமாறன் அண்ணனும் விஜயசேவி அவர்களும் அதுக்கு உறுதுணையாக நட்டி அண்ணனும் அதுக்கப்புறம் அவன் அது மாதிரி விவேகானன் கவிஞர் அவர்கள் அருமையாக அந்த பாடல் என்ற பாடலும் படிச்சுக்கிறோம் படிச்சுக்கிற என்ற பாடலும் இன்னொரு பாடல் இருக்குது எல்லாம் அருமையாக அழு இருக்காங்க அதேமாரி இன்னொரு பாடல் இளையராஜா அவர்கள் அவங்க வந்து அவரே இசையமைத்து பாடி ஆடி இருக்காரு அவருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி சாயா தேவி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் தய அண்ணன் மறந்துட்டேன் சரவண சரவணண்ண அதான் அப்பாவாக நடிச்சிருக்கிறாரு அவர் வந்து எல்லாரும் சித்தப்பாவாக நடித்து பார்த்துருப்பீங்க இதில் ஒரு அப்பாவாக பார்த்துருப்பீங்க இருந்து அப்பாவாக இருக்காரு அதனால் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு என்ன ரொம்ப நன்றிண்ணே அதேமாதிரி நம்ம சித்து அண்ணன் இசையமைப்பாளர் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசுனாங்க ரொம்ப அதான் குழந்தை மனசுன்னாங்க ரொம்ப சூப்பர் அந்த குழந்த மனசு என்றைக்குமே அப்படியே இருக்கட்டும் இன்றைக்குமே நம்ம குழந்தையாகவே இருந்துருவோம் ஆமாம் ஏன்னா நானும் உங்களோட சேர்ந்து குழந்தையாகிடுறேன் ப்ரூவ் பண்ணேன் ரொம்ப நன்றி இந்த படத்தினுடைய முக்கியமாக சொல்லப்போனால் தயாரிப்பாள் சிராஜ் அவர்கள் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு இந்த கதையை கேட்டு என்னென்னா மாதிரி ஒரு கதைக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது உங்களுக்கே தெரியும் இந்த போகும் போகும்மிடம்கு தூரம் இல்லைன்ற ஒரு படம் பத்திரிக்கை கூடலாம் ரொம்ப நல்லா பாராட்டினீங்க ரொம்ப கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்திங்க அதுக்கும் இந்த நேரத்தில் நன் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா மாதிரி படம் எடுக்கிறதுக்குலாம் ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது அதுமாரி இந்த சார் படத்துக்கு இந்த சிராஜ் அவர்கள் வந்து ஏன்னா இது வந்து ஒரு எயிட்டி ஸ்பீடில் நடக்கிறதுனால அப்போ உள்ள ஒரு பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து இடிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் வரும் அதனால் அது ஒரு செட்டாக போட்டு போஸ்ம அவர்களோட சொந்த ஊரில் அந்த ஊர் மக்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்து அந்த ஸ்கூலை வந்து ஏதோ அவங்க ஊர் மாதிரி வந்து எல்லாம் அவங்களே கொத்தனாறு சிங்கிள் சிமெண்ட்லாம் வச்சு ஒரு ஸ்கூலில் டப்பு டப்புன்னு ஒரு மாதத்தில் உருவாக்கிட்டாங்க ரொம்ப அதுக்கும் வந்து சிராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இந்த நேரத்தில் தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கும் அவங்களோட துணைவியார் தங்கச்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் அதேமாதிரி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கண்ணன் அவர்கள் அவர்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க மற்றும் இந்த படத்தோட விழாநாயகன் இசையமை பலரே விட்டேன் சித்துகுமார் அவர்கள் இந்த பாட இந்த நிகழ்ச்சியோட விழா நாயகன் குமார் அவர்கள் அவர் அவரோட இசையில் வந்து எல்லா பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி சிறப்பாக வந்திருக்கு நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக எப்படி ஒரு நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பீங்களோ அதேமாரி இந்த படத்தையும் சேர்த்து கொடுங்க ரொம்ப நன்றி வணக்கம் வானத்தில் எது பிறந்தாலும் கீழே இருந்து நம்ம மேலே பார்த்து கும்பிட்டுக்கொண்டே இருந்ததெல்லாம் அந்த காலம் இன்று நாம் அனுப்பிய சந்திராயன் வானத்தில் இருந்து இந்தியாவை பார்த்து கும்பிட்டு கொண்டிருக்கிறது இதற்கு காரணம் கல்வி பன்முக கலைஞர் நாடறிந்த நல்ல நடிகர் கேமரா கவிஞர் நட்டிய அவர்கள் பேசுவதற்கு முன்னால் எதையோ மறந்துட்டாரு அதை இப்போ வந்து சொல்லுவார் ரூம்ஸ்ல இங்குட்டு பார்த்தா கொஞ்சம் பேச்சு வருது இங்குட்டு திருமணம்னா பேச்சு உள்வாங்குது இந்த அதான் சொன்னேன் ஒரு ஒரு விஷயத்தை மறந்து போட்டேன் அப்படின்னு அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது அதை சொல்கிறேன் நம்ம விஜயசேது அவர்கள் வந்து கூத்துப்புட்டில் இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனா இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னா பசங்கங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுத்தரன்ற கேரக்டரில் நடித்தேன் உங்களுக்கு தெரியும் அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான் ஏன்னா அப்போ வந்து அவர்கிட்ட நடிகர் எல்லாம் நடிகர் ஆகலை அப்போ தான் புதுப்பாக டேக்கிற படத்தில் இருக்காங்க அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாருன்னா அப்போ நடிகர் அப்புறம் எத்தனை பண்ணியிருப்பாரு அதுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி வணக்கம்